சரவண வேலிருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உனக்கு வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் வந்து சேரும் நீ நினைக்கும் எல்லாம் முன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமையும் அன்புக்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை நம்பிக்கையோடு இது நல்லதே நடக்கும் சுப செய்தி உன்னை தேடி வரும் இனி உன் வாழ்வில் சோகமெல்லாம் சுகமாய் மாறப்போகிறது குழந்தையே இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது நீ எதற்கும் கவலைப்படாதே உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்து விட்டது நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பண பலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள் உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நீ செயல்படு எதை விடாமுயற்சியோடு தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய் பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கு இல்லை அது இறப்பதும் இல்லை ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது அதே போல தீய எண்ணம் கொண்டவர்களும் அதனால் கெட்டவர்களோடு சேராதே பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரியவரும் அதே போல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் அறிந்து கொள்ள முடியும் விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது வெட்கம் வெறுப்பு அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான் ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டு இருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம் அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் கலங்காதே குழந்தையே நான் இருக்கிறேன் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே நீ நீயாகவே வாழு வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் இவ்வுலகில் தோற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய் உன் மனம் என்பது இப்போது கனத்த அமைதியோடு இருக்கிறது சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கிப்போய் இருக்கின்றாய் அதை சரிசெய்ய நான் இருக்கிறேன் உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே ஏனென்றால் என் உயிரே நீதான் எப்படி உன்னை மறப்பேன் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய் என் தங்கமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாய் இருக்கிறது என்று அழாதே வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் எல்லோரும் இருக்கிறார்கள் எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து நீ இருக்கின்றாய் நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும் நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன் நான் உன் உயிரில் கலந்துதான் உன்னுடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அதனால்தான் உன்னில் பல மாற்றங்களும் இரக்க குணமும் நிறைந்து இருக்கிறது என்பதை அறிந்து கொள் நீ செய்யும் அனைத்து நற்செயல்களும் உனக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தரும் ஏன் இப்படி நீ துவண்டு போயிருக்கின்றாய் நீ துவண்டு போய் தைரியம் இழந்து இருக்கும் அளவிற்கு எந்த காரியமும் நடக்கவில்லை நீயே தோற்றுவிட்டது போல ஒரு பொய்யான எண்ணத்தை உருவாக்கி உன்னுள் இருக்கும் நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கின்றாய் நிம்மதியில்லாமல் எப்படி நீ வாழ்வாய் உன் நிம்மதியை விட வெற்றி தோல்வி பெரியது இல்லை உன் நிம்மதியை குலைக்கும் அளவிற்கு ஒரு வெற்றியோ தோல்வியோ அதை உன்னிலிருந்து தூரமாகிவிடு வெற்றி என்பது எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதற்கான நுட்பங்களை கற்று அதனில் போட்டியிட்டு உழைத்து வெல்வதாகும் தோல்வியோ வெற்றி என்பதை விட அதிக கற்றுத் தரும் ஆசானாகும் ஒரு ஆசான் தரும் பாடம் அனைத்தும் நமக்கு தோல்வியை கற்றுக் கொடுக்கும் தோல்விக்கு நிறைய ரூபங்கள் இருக்கும் துரோகம் ஏமாற்றி வெல்வது என நிறைய விஷயங்கள் சேர்ந்து தோல்விகள் வரும் அவைகள் உனக்கு கற்றுத்தரும் பாடமே வாழ்க்கையில் வெற்றியை மற்றும் குவிக்கும் வண்ணம் இல்லாது வெற்றியின் சாதனைகளாய் உன்னில் அமையும் தோல்வியிலும் தனிமையிலும் கற்ற பாடம் குரு போதித்த பாடங்களுக்கு ஒப்பிட்டு கூறலாம் தோல்வி என்பது வேறு தற்காலிகமாக ஒன்றில் வெற்றியடையாததே ஆனால் நீ மேலும் முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் தோல்வியில் தேராமல் முயலாமல் இருப்பதுதான் உண்மையான தோல்வியின் வீழ்ச்சி இதை நீ நன்கு புரிந்து கொள் உன் அப்பா உன்னை அந்த அளவிற்கு விடவே மாட்டேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு எப்போதும் மாட்டேன் நேரத்தில் குறிக்கும் கடிகாரத்தை பார் வாழ்வில் உன் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும் உழைப்பின் முக்கியத்துவம் உனக்கு புரியும் அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உனக்கு உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள் பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள் அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே நகர்ந்து நிற்க கற்றுக்கொள் அது உன்னை எப்போதும் சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் போகிறது கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு வாழ்க்கையில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை அறவழியில் வாழுதல் புறம் பேசாமல் இருத்தல் இதை நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை பாதை சுகமான பயணமாய் அமையும் பாபா தனது பக்தர்களின் தேவைகளை கணக்கிடுவார் எப்படி ஒரு அன்பான தாய் தன் குழந்தையின் நலனுக்காக கசப்பான மருந்தை குழந்தைக்கு புகட்டுகிறாளோ அதே போல பாபாவும் தன் பக்தர்களின் நலனுக்காக சில சட்டங்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் மீது திணிப்பார் நடந்ததை நினைத்து வருந்தி கொண்டு இருக்காமல் என் பாதங்களை நமஸ்கரித்துவிட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து உனக்கு நல்லதை மட்டுமே நடத்துவேன் என்று நீ முழுமையாக நம்பு உன் விதியை என்னால் நிச்சயமாக மாற்ற முடியும் தங்கமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துவிட்டது துன்பங்களையெல்லாம் நீ சந்தித்து முடித்து விட்டாய் இனி நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய நான் வழிவகை செய்வேன் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயே துணை சாயே சாஸ்வதம் இன்னும் என் நிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே உன்னை நான் எப்படி கைவிடுவேன் நீ பார்த்து கொண்டே இரு உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன் உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன் என்னை நம்பு இது என் சத்திய வாக்கு நீ என் குழந்தை உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை சாய் அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னுடன் எப்போதும் இருக்கும் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரமல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறவுள்ளது அதை உற்சாகத்துடன் வரவேற்க நீ தயாராக இரு நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் மன நிறைவோடு இரு நீ என்ன யோசிக்கிறாய் நீ இழந்த பொருளை நான் திருப்பித் தருகின்றேன் வியாழனன்று என் கோவிலுக்கு வா எப்படியும் நான் உனக்கு பதில் சொல்கின்றேன் இல்லாத சில விஷயங்களை நீ நினைத்து கொண்டே இருப்பதால் இருக்கின்ற பல விஷயங்களை நாம் இழந்து விடுகின்றோம் நிலை என்று இவ்வுலகில் ஒன்றும் இல்லை ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது கடைசிக்கு இதாவது கிடைத்ததே என்ற பக்குவம் நிறைந்த மனதோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் கவலையும் கண்ணீரும் உங்களை ஒருபோதும் வாழ வைக்காது தைரியமும் நம்பிக்கையுமே வாழ வைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் உன்னை யார் விமர்சித்தாலும் கவலைப்படாதே ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவரை நீங்கள் பொறாமைப்பட வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம் அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நாம் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றான் கஷ்டம் வந்தால் கலங்காமல் துணிந்து நில் கடினமாக இருந்தாலும் கடந்ததை மறந்துவிட்டு நிகழ்வதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் வருவதை எதிர்கொள்வது சுலபமாக இருக்கும் நீ விரும்புகிற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது என்னுடைய அற்புத தரிசனத்தை நீ காணப்போகிறாய் குழந்தையே இன்றோடு உன் கஷ்டங்கள் தீரப்போகிறது இப்போது நீ அனுபவிக்கும் வேதனைகள் அவமானங்கள் அனைத்தும் இந்த ஜென்மத்திலேயே பிறருக்கு செய்த பாவத்தின் விளைவுகள் உன் நடத்தைக்கு கிடைத்த பலன்கள் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் இனியும் இப்படி வேடம் போடுவதை நான் அனுமதிக்க மாட்டேன் என் ஆசீர்வாதங்களை நீ அபத்தமாக்குவதை சகித்துக்கொள்ள முடியாமல் கோபத்தால் கொதிக்கின்றேன் நான் அன்பானவர் என ஒரு பக்கத்தை மட்டுமே நீ தெரிந்து வைத்துக்கொண்டிருக்கிறாய் நான் உலகத்திற்கு எல்லாம் நீதிபதி என்பதை உன் மனம் நம்ப மறுக்கிறது அவரவர் செய்யும் செயலுக்கேற்ற நீதியை நான் உடனடியாகவோ ஏற்ற காலத்திலோ வணங்குகிறேன் என்பதை தெரிந்து கொள் வாய் வார்த்தைக்கும் பிறரிடம் பேசுவதையும் பிறர் உள்ளம் நோகுமாறு அச்சுறுத்தும் வகையிலோ அவர்களை தர்ம சங்கடப்படுத்தும் வகையிலோ பேசுவதையும் நடப்பதையும் விட்டுவிடு பிறருக்கு சங்கடம் தருகின்ற செயல்களை செய்யாமல் தவிர்த்து உன் பார்வையை இறைவன் பக்கம் திரும்ப செய் உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட உன் கடமையை செய் உன் உடல் வாக்கு உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் அர்ப்பணம் செய் என்னிடம் விசுவாசம் வைப்பது இப்போது உனக்கு மிகவும் அவசியமாகிறது வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இன்பமோ துன்பமோ எல்லாம் நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும் துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லை அதை அனுபவித்து எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும் எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில்தான் அமைந்துள்ளது உன் இன்பமும் துன்பமும் அடிப்பட்டால் வலிக்கும் என்று தெரியும் அடிபட்டவுடன் நீ அழுகின்றாய் உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியதும் உன் கண் கலங்குமல்லவா அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது நகரக்கூடாது அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் உன்னால் வாழ முடியுமா அதை போல துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்றும் தெரியும் அது வலிக்கும் என்றும் தெரியும் அதை தைரியத்தோடு ஒருமுறைக்கு இருமுறை நிமிர்ந்து பார் அது உன்னை என்ன செய்கிறதென்று எதற்கும் மனம் தளராதே குழந்தையே உன்னால் முடியும் என்று போராடு துணிந்து நில் நிச்சயம் நீ வெற்றி கணிகளை பறிப்பாய் உன்னை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும் அத்தகைய அனுபவங்களை சேகரித்துவை இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுதான் உதவும் கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள் எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை கைவிடாதே விதியின் பயன் இல்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு காலில் மிகச்சிறிய முள் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உன் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உன் செயல்பாட்டுத் திறனை பாதித்தால் நீ பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அந்த பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நம் மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக்கொள்வது கொள்வது உனக்கு விரைவில் வெற்றியை ஈட்டி தரும் வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய் கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் வெகு நிச்சயமாக ஏதோ ஒரு கணத்தில் அது கிரீடத்தை தலையில் வைக்கும் எந்த கணம் யாருக்கு கிரீடம் என்று தெரியாது ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயம் உண்டு ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார் உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும் அதனால் உழைப்பதை ஒரு பைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று வாழ முயற்சி செய் நன்மைகள் என்பது காற்று போல நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு இருக்கும் அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம் இதை நீ நன்றாக புரிந்து கொள் கால தாமதம் கண்டு கவலை கொள்ளாதே காய்களைத் தர மனமின்றி கனியாக்கி உன் கரங்களில் சேர்த்திட கடவுள் எடுத்துக்கொண்ட கொண்ட கால அவகாசம்தான் அது முயற்சியை மட்டும் என்றும் கைவிட்டு விடாதே குழந்தையே தொடர் முயற்சிதான் வெற்றி என்னும் கனியை தரும் உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்து கொண்டே வருகிறேன் ஆனால் நீயோ ஏதாவது புதிய சிக்கலில் வழிய போய் மாட்டிக்கொள்கிறாய் அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவிக்கின்றாய் எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் நீ அடிக்கடி மறந்து போகிறாய் அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது நான் தான் சொல்கிறேனே உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நான் நடத்தி செல்வேன் என்று அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கிறேன் எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல் நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்துவிடுமா அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா அதேபோல எல்லாம் சுபமாக முடியும் உன் முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல் அந்த வழி முற்கள் நிரம்பி கொண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுக்கிறேன் எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும் உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும் அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும் குழந்தையே நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள் எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய் நீ என் பிடியிலேயே இருக்கிறாய் உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன் சொல் உன் எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு அன்பு குழந்தையே பல சோதனைகளை நீ கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதிப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் இருக்கிறாய் இவை அனைத்திலும் இருந்து நீ விடுபட போகிறாய் குழந்தையை துவண்டு போகாதே இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒழியும் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் இனி உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகளால் உன்னை தேடி மற்றவர்கள் வரும் நேரம் எவன் ஒருவன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும் சந்திக்கிறானோ அவன் கோலை அல்ல அவன் வெற்றி என்னும் இலக்கை விரைவில் அடைய போகிறான் என்று அர்த்தம் குழந்தையி கவலையை விடுத்து என் நாமத்தை உச்சரி எவன் ஒருவன் உதவி நாடி வருகிறானோ தேடி சென்று உதவிடு பசி என்று எவன் வினவுகிறானோ உடனே அவனது பசியை போக்க முயற்சி செய் சிறிதளவும் எதற்கும் கவலைப்படாதே என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் திடீரென்று ஒரு திருப்பம் வரும் அதுவரை கொஞ்சம் பொறுத்திரு என் குழந்தையே எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவையல்லவா அது உனக்கும் தெரியும் இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் விளையும் அன்பு குழந்தையே காலம் பொன் போன்றது அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் துரோகம் தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அங்கும் இங்கும் மலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாய் அணுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நானும் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன் ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய் முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும் உன்னை சொல்லி குற்றமில்லை இது காலத்தின் கட்டாயம் நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும் உன்னை அதிலிருந்து காக்கவே நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன் குழந்தையே நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்மவினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்து கொண்டு இருக்கிறேன் நீ இப்போது அனுபவித்து கொண்டு இருப்பது அதன் சிறு பகுதியையே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே எதுவும் நிலையானது இல்லை இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை விரக்தியை தூக்கி ஏறி குழந்தையே அதுதான் உனக்கு முதல் எதிரி என் நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நீ வணங்கும் தெய்வமான நான் உனக்கு துணை இருப்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன்னுடைய கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது அது கனி கொடுக்கும் காலம் இதோ மிக அருகில் அதை நீ தயாராக இரு தற்காலிகமாக நீ சந்திக்கும் தோல்விகளால் துவண்டு போகாதே குழந்தையே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சருக்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு